கார்த்திகை தீபம் சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரமோவில் மாயா ஹாஸ்பிட்டலில் டாக்டரை வந்து எப்படியும் வரவிடக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு மயக்க மருந்து ஒன்று வைக்கிறாங்க. அதாவது மாயா ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர் வரதை தடுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணலான்னு யோசித்து பார்க்கும்போது மயக்க மருந்து அங்கே நர்ஸு ஹாஸ்பிட்டலில் ஒரு டைம் வச்சு ம மறைச்சி வச்சுருப்பாங்க. அதை வந்து மாயா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்றாங்க. அது ஞாபகம் வருது. அப்போ நேராக போகிறாங்க. அந்த மயக்க மருந்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து டாக்டர் மட்டும் பந்தக்கால் ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடும், எப்படியாவது வர விடாமல் தடுக்கணும் அப்படின்னு அந்த மருந்தை டாக்டர் போகிற காரில் வந்து அந்த ஏர் ஃப்ரெஷ் மிஷினில் வந்து கொஞ்சமாக கலந்து அதில் மாட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. இனிமேல் வந்து அவங்க வந்தாலும் மயங்கி விழுந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு போனோடனே திரும்ப வந்து சாமுண்டீஸ்வரி ஃபோன் பண்ணுறாங்க அந்த டாக்டர் நம்பருக்கு. அப்போ ஒரு நர்ஸ் எடுக்கிறாங்க. ஏன் நீ வரவே இல்லை, ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஓ இவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன தான் பண்ணுற அப்படின்னு கேட்டோன்னே, நான் வந்து டாக்டர் இல்லை நர்ஸ் பேசுகிறேன் அப்படின்னோடனே, இது என் ஃப்ரெண்டு மல்லிகாவோட நம்பராச்சே, இது எப்படி உங்ககிட்ட வந்தது, நீங்கள் எப்படி ஃபோனை வச்சுருக்கீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டோன்னே, இல்லை அவங்க உங்கள் ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பி வராங்க, அப்போ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி, இப்போ எங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, பிங்க் ஹாஸ்பிட்டலில் தான் அவங்களுக்கு இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டோன்னா அந்த இடத்துல மாயாவும் மகேஷும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ஹாப்பியாக இருக்காங்க. ரேவதியோ கார்த்தியோ எப்படி ஆக்சிடெண்ட்டு நடந்திருக்கும், போன தடவையும் டாக்டர் வரும்போது ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வர முடியாமல் போயிடுச்சு, இந்த தடவையும் எப்படி கா ஆனது அப்படின்னு கார்த்தி வந்து ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. சாமுண்டீஸ்வரி எப்படியாவது மல்லிகாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.